Tamil சினிமாவிலையும் சரி, tamil சீரியல்லையும் சரி, அதில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அதிகமான சர்ச்சைக்கு உள்ளாகி நம்மலாம் பார்த்துருப்போம். இப்போ சினிமா சீரியலெல்லாம் தாண்டி யூடியூப்பில் இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், அதுக்கப்புறமா யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நாளுக்கு நாள் அதிக அளவில் சர்ச்சைக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரை பெரிய சர்ச்சையில் மாட்டின ஒரு மூணு யூடியூபர்ஸ் யார், அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜி சினிமா பிரசன்ஸ், இது ட்ரெண்டிங் யூடியூபர்ஸ். நான் உங்கள் விஜய் டாமினிக். அதாவது கஷ்டம் கஷ்டம்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கஷ்டம் கண்ணா பின்னான்னு காணா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுது அப்படின்னு ஒரு விஷயத்த முன்னாடி எல்லாருமே சொல்லுவாங்க. அது மாதிரி தான் தேட்டருக்கு போனால் ஒரு நல்ல படம் இல்லை, சரி டிவி ஓப்பன் பண்ணி எதனா ஒரு ரியாலிட்டி ஷோ பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஷோ தான் வேறு வேறு சேனலை காப்பி அடித்து வேறு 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 பேரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஓகே, நம்ம வேறு எங்கே போகிறதுன்ற பட்சத்தில் தான் யூடியூப்க்கு வரோம். இந்த யூடியூபோட ரெவல்யூஷன்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுகள்லாம் தான் ஆரம்பிக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இந்த ஜியோவோட ஃப்ரீ சிம் வந்ததுக்கப்புறமா தான் யூடியூப் ரெவல்யூஷன்றதே இருக்குது. அங்கே நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கப்கமிங்கில் வராங்க. இப்போ இருக்கக்கூடிய வேர்ல்டுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. சொல்லப்போனால் அவங்க ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்காங்க. நிறைய விஷயத்தை நமக்கு எடுத்து சொல்கிறது, ஒரு நியூஸ் சேனலில் சொல்ல முடியாத விஷயங்களை சொல்கிறதா நிறைய விஷயங்களா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதனால யூடியூபோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி யூடியூப் எங்கே வந்து நம்ம முக்கியத்துவமாக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ சென்சார் இல்லாத யூடியூப்புக்குள்ளே சென்சார் வந்தால் என்னென்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சொல்லப்போனால் சவுக்கு சங்கர் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், இந்த நாடு என் கையில் சிக்கிச்சு சின்ன காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. யூடியூப்புக்குள்ளே சென்சார் வந்தால் கிரியேட்டர்ஸ்லாம் காணாமல் போயிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தா நம்ம மணின்னு ஒரு அண்ணன் ஒருத்தவர் அவரோட மணி வீடியோ லீக் ஆகி ரொம்ப சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம். ஸோ இந்த சர்ச்சையான மூணு யூடியூபர்ஸில் முதல்ல யாரை பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இர்ஃபான். ஸோ தூணிலும் இர்ஃபான் துரும்பிலும் இர்ஃபான் சொல்லி நம்ம உலக நாயகனே சொன்னார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இர்ஃபான் இருக்காரு. ஆனால் என்னவா இருக்காருன்னா மேட்ரு ரொம்ப சர்ச்சையாக தான் இருக்காப்புல. ஸோ இப்போ ரீசெண்டாக அவரோட சர்ச்சை என்ன அப்படிங்கிற நமக்கு தெரியும். அவர் துபாயில் போய் அவருக்கு பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொல்லி அவர் ஜெண்டர் ரிவீல் பண்ணதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவர் நினச்சிருந்தா அந்த ஜெண்டர் ரிவீல் பண்ணியிருக்கே தேவையில்லை, போய் தெரிஞ்சுட்டு அவருக்குள்ளே வச்சுட்டு இருந்திருக்கலாம். பட் அதை ஒரு கண்டென்ட்டாக மேக் பண்ணி ஒரு வீடியோ போட்டு அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ச்சைக்கு உள்ளாகி அதுக்கப்புறம் சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பி அதுக்கப்புறமா ஏழு வருஷம் வந்து இர்ஃபானுக்கு ஜெயில்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம்னு சொல்லிட்டாங்க. அந்த வீடியோ நான் ரிமூவே பண்ணிட்டேன்னு இர்ஃபான் சொல்கிறாரு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இர்ஃபான் வந்து கால் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டாரு. நான் மன்னிப்பு கேட்டதுனால வந்து இர்ஃபானை மன்னிச்சு விட்டுட்டோம், அவருக்கு எந்த தண்டனையும் கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களும் இப்போ பரவிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இர்ஃபானுக்கு நிறைய கெட்ட பேர் வர மாதிரி நிறைய சர்ச்சை பேசுகளை பேசுகிறாங்க. அதோட கண்டினியூட்டி என்ன அப்படிங்கிறத கடைசியில் சொல்கிறேன். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஜெண்டர் ரிவீல் வீடியோ அது இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கிறதுனால அது உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி என்னென்ன சர்ச்சையில் மாட்டினாருன்னு இருக்குல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இர்ஃபானோட சர்ச்சை இப்போ கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. இர்ஃபானோட ஒரு பேசிக்கான ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான சாப்பாடை ரிவ்யூ பண்ணுறதா இல்லையா. அவர் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்காக நாடு விட்டு நாடெல்லாம் போய் ரிவ்யூ பண்ண இடங்கள்லாம் இருக்குது, ஃபுட் ரிவ்யூ பண்ணதெல்லாம். பட் அதெல்லாம் தாண்டி இப்போ சென்னையில் இல்லை குறிப்பாக தமிழகத்தில் அவர் நிறையா ஹோட்டல்ஸ் ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவர் ரிவ்யூ பண்ண நிறையா ஹோட்டல்ஸில் இந்த ஃபுட்டு நல்லாயிருக்கும், இந்த சூப் நல்லாயிருக்கும், இந்த கிரேவி நல்லாயிருக்கும், இந்த மட்டனோட அது நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும், நிறைய விஷயம் சொல்லுவார்.
அவர் சாப்பிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறமா அந்த ஃபுட் கமிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, உணவுத்துறை உணவுத்துறை அதிகாரிகளுமே அந்த ஹோட்டல்ஸ்லாம் சர்ச் பண்ணுறாங்க. அதில் வந்து மிச்சமான சிக்கன்ஸ்லாம் ஃப்ரீசரில் வச்சுக்கிறது, கெட்டுப்போன சிக்கன்ஸ், கெட்டுப்போன சாப்பாடு, ஒழுங்காக சுகாதாரம் இல்லை, அது க்ளீன்னஸ் இல்லைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அந்த ஹோட்டலுக்கு பிரச்சனையாக மாறுது. ஆனால் அந்த ஹோட்டலோட பேர் அங்கே யாருமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. நிறைய நியூஸ் சேனல்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இர்ஃபான் சாப்பிட்ட அந்த ஹோட்டலில் புழு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போட ஆரம்பிச்சாங்க. ஆக மொத்தம் இர்ஃபானுக்கு அந்த ஹோட்டலை இர்ஃபான் தான் கட்டி கொடுத்தாரு, அங்கே சமைச்சதே இர்ஃபான் தான்ன்ற அளவுக்கு இர்ஃபானை ஒரு ஃபேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து ஒரு நியூஸ் வந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட அவர் மேலே ஒரு பத்து கடையில் ரைட் பண்ணி பத்து கடை இர்ஃபான் இர்ஃபான் இர்ஃபான்ங்கிற பேரே தான் அந்த இடத்துல அடிபட்டது. இது மூலமாக நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து சேட்டலைட் சேனல்ஸ்க்கு எதுக்கு நியூஸ் சேனல்ஸ்க்கு ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸ் மேலே கோவம் எப்போதுமே வரும் அப்படின்னா, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமாக இவங்களோட கிராஜுவல் அப்படி வளர்ச்சின்னு ஒன்று இருக்கும். அந்த முப்பது வருஷம் வளர்ச்சியை வெறும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்தில் ஒரு பையன் வந்து பீட் பண்ணுறானே அப்படிங்கிற கோபங்கள் இருக்கும். Not only Irfan, எல்லா யூடியூபோட கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் மேலேயுமே இப்போ இருக்கக்கூடிய சேட்டலைட் மீடியாஸ் கோபம் இருக்குது. அதை எந்த விதத்தில் காட்டுறதுன்னு தெரியாமல் இந்த விதத்தில் காட்ட அடி அடின்னு அடித்து இர்ஃபானை காலி பண்ணுறதா அவர் சொன்னார். சரி, ஓகே, ஒரு பக்கம் ஹோட்டல் ரிவ்யூ இருந்ததா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ. ஸோ இர்ஃபான் வந்து தனக்கு வரப்படக்கூடிய கிஃப்ட்டை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கோ இல்லைனா ஒரு நல்ல ப்ராடக்ட்டை ரிவ்யூ பண்ணுறதுக்கோ அதை தாண்டி ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ பண்ணுறதுக்கோ ஒரு லட்ச ரூபா வரையும் வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. இப்போ ஒரு லட்ச ரூபாங்கிறது பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபாங்கிறது அவரோட கிராஜுவலுக்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ சேட்டலைட் சேனலே இப்போ ஒரு விளம்பரம் கொடுக்கும்போது முப்பத்தஞ்சாயிரம் தான் கேட்குறான், இவனே ஒரு லட்சம் கேட்குறாங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவு பணத்துக்கு ஆசைப்படுறாரு இர்ஃபான் சொல்லி ஒரு விஷயத்தில் மறுபடியும் இர்ஃபானை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ரெண்டு விஷயம் இருக்கா. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து இர்ஃபானோட பேர் ரொம்ப அடிப்படுது. இதில் தான் இர்ஃபானுக்கு ரொம்ப சர்ச்சையான பேர்களும் வருது. என்ன அப்படின்னா, இர்ஃபானோட கார் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அந்த லேடி இறந்து போனதுக்கப்புறமா கார் இர்ஃபானோட தான், இறந்து போனதும் ஒரு பொண்ணு தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கார் ஓட்டுனது இர்ஃபான் இல்லை அப்படின்றாங்க. சரி, ஓகே, அப்போ தான் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும், எதை கொடுங்கன்னா இல்லை சிசிடிவி எனக்கு ஒர்க் ஆகலை, மழையில் நனைஞ்சிருச்சுங்கிற மாதிரி நிறைய காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இர்ஃபான் காரை வேற ஒருத்தர் ஓட்டினா தான் வழக்கு போடப்பட்டு இன்னொருத்தர் சரண்டர் ஆகிறார், அந்த ஒரு கேஸ் நடக்குது. இந்த ஒரு விஷயத்தில், இந்த கார் விஷயத்தில் ஸ்டார்ட் பண்ணி இந்த பேபி ஜெண்டர் ரிவீலில் ஒரு கேஸ் போடுறாங்க இல்லையா, அந்த ரெண்டு கேஸுக்குமே மியூச்சுவலாக எங்கே அவர் கெட்ட பேர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் சொல்லி பல பேரை இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ஸோ இந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட் வச்சு தான் இர்ஃபான் வந்து இந்த விஷயத்துல இருந்தெல்லாம் தப்பிக்கிறாரு. ஆக மொத்தம் தப்பு செய்கிறவங்களுக்கு காசு இருந்தால் போதுங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பொதுப்படையில் பொதுப்படையில் பேச ஆரம்பிடுவாங்க. சொல்லப்போனால் இர்ஃபானோட ஹேட்டர்ஸே நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூடியூப்ல சென்சார் வந்தாலும் யூடியூப்ல அந்த கைடன்ஸ் அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களா, அது வந்தால் ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு சுதந்திரம் இல்லாதது கண்டிப்பாக ப்ரூவ் ஆகுது. அதுக்காக அவர் ஜெண்டர் ரிவீல் பண்ணது நான் சரிங்கிறது இந்த இடத்துல ஒத்துக்க மாட்டேன். இந்தியாவால் தடைன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை துபாயில் போய் டெஸ்ட் பண்ணி இந்தியாவில் வந்து வீடியோ கிரியேட் பண்ணி போடுறதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான். ஸோ சென்சாராலையும் சரி, யூடியூப்பில் முதல்ல அடியான ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இர்ஃபான் தான். ஸோ நம்பர் டூ நம்பர் டூவில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இன்ட்ரோ கொடுக்குறோட பாட்டு பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளையெல்லாம் நலந்தானே நம்பு நம்பு மனமே பாட்டு பாடும்போது பின்னாடி கேமராமேன் சிரிக்கிறாரு. ஸோ அந்த பாட்டெல்லாம் முன்னாடி கேட்கும்போது எந்த ஞாபகம் வந்தது தெரியல. போல அந்த கேட்டு அந்த பாட்டை கேட்கும்போது முதல்ல அந்த டேரக்டர் செல்லமும் அடுத்து டிடிஎஃப் வாசன் மஞ்சள் வீரன் தான் நமக்கு ஞாபகம் வராப்புல. ஸோ டிடிஎஃப் வாசன் இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா பல சர்ச்சை இருக்குங்க அவர் மேலே. லைசன்ஸ் கேன்சல் ஆகிடுச்சு, புழல் ஜெயிலுக்கு போயிட்டாரு, ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை அப்படின்னு. அதான் பருத்தி வீரன் ஒரு டைலாக் சொன்னோம், ஏழ்ரை வந்தாலே ஒரு ஏழ்ரை தானே அப்படிங்கிற ஒரு டைலாக் வரும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் டிடிஎஃப்னாலே ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க யூடியூப்பில். ஆனால் இவ்வளோத்துக்கும் அவர் வந்து ட்ரிங்க் பண்ணுற வீடியோ போடல, ஸ்மோக் பண்ண மாட்டார், ஸ்மோக் பண்ணி வீடியோ போட்டதில்லை, யாரையும் திட்டி வீடியோ போட்டதில்லை, அபியூஸ் போட்டதில்லை, எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டாப்புல. அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பாப்புல. அவர் மேலே ஒரு கேஸை போட்டாங்க. ஸோ அவர் மேலே எங்கேருந்து கேஸ் ஸ்டார்ட் ஆகுது, என்ன பண்ணார் அவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உயிரை கொடுத்து எஃப் ஒன் ரேஸ் ஓட்டுறவன், உயிரை கொடுத்து ட்ராக் ரேஸ் ஓட்டுறவனுக்கு இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. டிடிஎஃப் வாசனுக்கு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்குங்கிறத நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது டூ கே கிட்ஸு, குட்டி குஞ்சான்ஸ்னு யாரை வேணால் நம்ம சொல்லிக்கலாம். பட் ஃபேன்ஸ் இருக்குங்கிறது தான் உண்மை. அவரோட பிறந்த நாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல ஃபேன்ஸ் மீட் வைக்கிறார். அந்த மீட்டுக்கு போகிற இடத்துல அளவு கடந்த கூட்டங்கள் வருது. அந்த கூட்டத்தை போலீஸால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் போலீஸ் தடியடி நடத்துகிறாங்க. தடியடி நடத்துனா மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பல பிரச்சனைகளை டிடிஎஃப் வாசனோட ஹெல்மெட்டை காணாமல் போயிடுது. அங்கே என்ன சர்ச்சையாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சேர்ந்த கூட்டம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் எடுத்த ஒரு செல்ஃபி. அந்த செல்ஃபி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் மாஸ்டர் படத்தை ஷூட்டிங் அப்போ நெய்வேலியில் எடுத்த செல்ஃபியும் இதையும் கம்பேர் பண்ணி நேற்றைய தளபதி நாளைய தளபதினு சொல்லி சோஷியல் மீடியாஸில் போட்டாங்க. பட் இன்னொரு பக்கம் வந்து நெட்டிசன்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சூரிய ஒரு படத்தில் வந்து ஒரு காமெடி பண்ணுவார்ல, இந்த செருப்பு இந்த செருப்பு ஒன்னாடா அப்படின்னு காமெடி பண்ணுவார். அதுலேயே வந்து டிடிஎஃப் ரொம்ப ட்ரிகர் ஆயிடுவார். காரணம் என்னன்னா அவர் வயசு அது மாதிரி, நம்ம அவரை குறை சொல்லக்கூடாது. பக்குவம் இல்லாத ஒரு வயசுன்றனால யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும், கோவப்படாரு. அந்த கோவத்தை கூட வெளிக்காட்டாமல் வச்சிருந்தாரு. இதை கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஃபேன் மீட் நடத்துறாரு. அதாவது நம்ம சென்னை முகப்பேரில் டெக்கத்லானுக்கு வரேன்னு சொல்லி ஒரு ஃபேன்ஸ் மீட் நடத்துறாரு. அங்கேயும் செம்ம கூட்டம் வருது. அங்கேயும் போலீஸ் தடியடி நடத்துறாங்க. வழக்கம் போல் ப்ரெஸ் மீட்லலாம் என்ன சொல்கிறாங்க, ப்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனுக்கு வந்து ரசிகர்கள் சேர்ந்ததால் ரொம்ப கூட்டம், அங்கே வந்து இளைஞர்கள் ஆரவாரம் பண்ணி பொதுமக்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அடுத்த ஒரு நெகட்டிவ் ஷேடு டிடிஎஃப் வாசன் மேலே வைக்கிறாங்க. இதுலேயும் டிடிஎஃப் வாசன் ரொம்ப அப்செட் ஆகுறாரு. ஸோ மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஃப் வாசன் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஃபேன்ஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுறாரு ஒரு ஊரில். பட் அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே போலீஸ் அவரை தடுத்து நிப்பாட்டி அவரோட பைக்கெலாம் தூக்கி க வண்டியில் ஏற்றி ஸ்டேஷன் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா டிடிஎஃப் வாசன் பேசி அந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்த விஷயங்கள்லாம் இருக்குது. தொடர்ந்து இப்படியே ஒரு ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கிறப்ப டிடிஎஃப் வாசனுக்கு இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ இந்த ஒரு விஷயத்தோட இது முடியுதான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. டிடிஎஃப் வாசன் அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஐயப்பன் ராமசாமி அப்படிங்கிற ஆங்கர் தான் அதை எடுக்கிறாரு. அதில் வந்து அன்வான்ட் அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிற டேட்டு போட்டு ஒரு ரெக்கார்டு, ஒரு கின்னஸ் ரெக்கார்டுங்கிற மாதிரியான ஒரு ரெக்கார்ட் பண்ணதுக்காக இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பார். பட் அதில் போயிட்டு அன்வான்டாக நிறைய விஷயங்களை பேசி டிடிஎஃப் ரொம்ப ட்ரிகராக எந்திரிச்சு போவார். எதுவுமே ஆஷா பேச மாதிரி எந்திரிச்சு போயிடுவார். பட் த பண்ண தப்பு என்ன அப்படின்னா அமைதியாக எந்திரிச்சு போனால் கடைசி வரை அமைதியாக இருக்கணும். ஐயப்பன் ராமசாமி அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டிங் ஆப்ரேஷனில் மாட்டுறாரு. அதுக்கப்புறமா டிடிஎஃப் ஒரு வீடியோ அப்படி சட்டையெல்லாம் தூக்கிட்டு அதே டி அதே சட்டை போட்டிருக்கிறேன், நீ என் கையில் மட்டும் அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் ஒட்டப்ப டிடிஎஃப் அப்படின்லாம் சொல்லும் போது தான் என்ன வாசா நீ அப்படி ஒரு மெச்சூரோட போனீங்களே, இப்போ என்ன இப்படி ஒரு விஷயம் பண்ணுறீங்களேங்கிற மாதிரியான ஒரு பேச்சை பொது வெளியில் வாங்குறாரு. பட் இருந்தாலும் அவருக்கு நிறைய காரணங்கள் அது சொல்கிறாரு. ஒரு பொண்ணு அப்படி எப்படி பேச போச்சு, அது எப்படி பேச போச்சுன்னா அதெல்லாம் அடுத்த விஷயமா இருக்கட்டும். அவர் உங்களை இன்டர்வியூ வச்சு செஞ்சாருங்கிறனால நீங்கள் அவரை செஞ்சீங்கன்றது வெளியில் எல்லாருமே தெரிய ஆரம்பிச்சது.
ஸோ அந்த ஒரு இன்டர்வியூலையுமே அவருக்கு மிகப்பெரிய விஷயங்கள் ஏற்படுது. அந்த இன்டர்வியூலையுமே அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு செருப்பு வீடியோ, செருப்பு ஃபோட்டோ வச்சு எங்களை வந்து காமிச்சாங்க, இதுவும் இதுவும் ஒன்றான்ற மாதிரிலாம் ட்ரோல் பண்ணாங்க, ஏன் இது இதுவும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னுலாம் வாயை விட்டார். ஸோ அந்த கொஞ்ச நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஃப் வாசன் வந்து படத்தில் கமிட் ஆகுறாரு. மஞ்சள் வீரன் அப்படிங்கிற அதுக்கு ஒரு டைட்டில் வைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் லுக் விடுறாங்க. அந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் படமாக ஒரு காவிய படம்லாம் பண்ணியிருக்காரு. அதனால ரொம்ப ட்ரோலுக்கு உள் செய்யப்படுறாரு. ரெண்டு யூடியூப் சேனல் இன்டர்வியூ கொடுத்து வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. எதிர்காலத்தில் டிடிஎஃப் வாசனோட சினிமா வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற மாதிரியான நிறைய பேச்சுக்களை இந்த டிடிஎஃப் வாசன் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது நடுவில் ஒரு கண்டென்ட் விட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஃப் வாசன் மேலே போடப்பட்ட கேஸில் முக்கியமான கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் வந்து ஜிபி முத்தை பின்னாடி உட்கார வச்சு அது ஒரு நூறுக்கு மேலே நூற்றி பத்து அந்த மாதிரியான ஸ்பீடில் போயிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை விட்டெல்லாம் வீடியோ போட்டிருப்பாரு. அதெல்லாம் அப்போ சும்மா விட்டாங்க. அடுத்தடுத்து கேஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இங்கே வா, ரேஷ் டிரைவிங் ஒன்று, பின்னாடி உட்கார வச்சு ஒருத்தனை பயமுறுத்தினா உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் ஓட்டணும் ஒன்றுன்னு சொல்லி அப்படி ஒரு கேஸ் போடுறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டிடிஎஃப் வாசன் என்ன பண்ணுறாரு, ஓகே நம்ம வந்து ஒரு ட்ரிப்புக்கு போவோம் சொல்லிட்டு அவரோட நண்பர் அஜீஸை தூக்கின்னு போகிறாப்புல ஒரு ரைடுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு டக்குன்னு ஒரு மாதிரி அன்கான்சியஸ் ஆகி வண்டியிலேருந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி பைக் ஒரு மூணு டைவ் அடித்து டிடிஎஃப்லேருந்து அவர் கையை உடஞ்சி பைக்கு சுத்தமாக காலி ஆகிடுது. ஹயபுசா அப்படிங்கிற பைக் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா. அந்த பைக்கு வாங்குறப்ப அவருக்கு லோனும் போட முடியல. காரணம் என்னன்னா அவர் மேலே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கேஸ்னால லோனும் போட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வண்டி வாங்கினாரு. ஆகும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அவர் மேலே கேஸ் போடுறாங்க, ரேஷ் டிரைவ்னு சொல்லி கேஸ் போட்டு ஒரு பக்கம் டிடிஎஃப் வாசன் கையை உடஞ்சாலும் அவனை கைது பண்ணிட்டு போயின்னு கைது பண்ணி போய் புழல் சிறையில் அடைச்சி புழல் சிறையிலேருந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறம் பெயில் வாங்கி வெளியில் வந்து மனசு ரொம்ப நொந்து பேசி இப்படியே டிடிஎஃப் வாசனுக்கு பல பிரச்சனைகள் வந்துருச்சு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா லைசன்ஸ் கேன்சல் ஆனதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா படம் ட்ராப் ஆனதாக இருக்கட்டும், கொஞ்ச நாள் போஸ்ட் பண்ணாங்கிற நிறைய பிரச்சனை அவருக்கு. என்ன ஏன் மனுஷனுக்கு தொட்ட இடம்லாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா கடைசியாக நான் வந்து பிஸ்னஸ் மேன் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி டிடிஎஃப் வாசன் சொல்லி டிடிஎஃப் பிட் ஷாப்னு ஒன்று ஆரம்பிச்சார். சரி மனுஷன் ஒரு பக்கம் வாழ்க்கையை ஒழுங்காக நடத்திட்டு போவார் அப்படின்னு பார்த்தா அந்த கடையிலே ஆயிரம் பிரச்சனை. பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோலேயே பார்த்துருப்போம். அஜீஸ் அவர் அவரால் தான் பாதி பிரச்சனையே சொல்ல போனால் டிடிஎஃப் வாசனுக்கு. அதாவது வாசன் ஜெயிலில் இருக்கும்போது வாசன் அப்டேட்டு, வாசன் எப்படி இருக்கார், ஜெயில் அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோவுமே போட்டுக்கிட்டு அதில் ஒரு கண்டென்ட் பார்த்துட்டு இருந்தாப்புல. ஆனால் வாசன் வெளில வந்ததுக்கப்புறம் அந்த கண்டென்ட் வீடியோஸும் டெலிட் பண்ணிட்டாரு. அந்த கடைக்கே டிடிஎஃப் பிட் ஷாப்னு வச்சதில் தப்பு, ஏஜே ஸ்குவாடுன்னு வைக்க வேண்டியங்கிற மாதிரி பேர்லாம் நிறையா போச்சு. அதில் அவர் பண்ண விஷயங்கள்லாம் நம்மளே பார்த்துருப்போம். பொதுப்படையில் அந்த கருத்து என்னங்கிறது நமக்கு தேவையில்லை. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஃப் பிட் ஷாப்பில் அதிக சவுண்டு வரக்கூடிய எக்ஸாஸ்டர்ஸை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. எனக்கு என்ன டவுட்னா, எக்ஸாஸ்டர்னா முதல்ல அதிக சவுண்ட் வர்றதான், நார்மல் சவுண்ட் வர்றதான் கம்பெனி சைலன்சர் இருக்கே, அது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எக்ஸாஸ்டர் விற்கிறதுக்கு தான் பிட் ஷாப் வச்சிருப்பாங்க, அதுக்கு தான் அந்த கடை. பின்ன அந்த கடையில் வேறு என்ன விற்கிறது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. முதல்ல வா விற்கிறவனை நீங்கள் பிடிக்கிறீங்களே, வாங்குறவனை பிடிங்க. வாங்கி ஒருத்தன் வண்டியில் மாட்டி டர்ரு புருன்னு ஓட்டுறவனை பிடிக்கிற விட்டுட்டு நீ தான் விற்கிறவனை பிடிக்கிறாங்க. அப்படி விற்கிறவனை பிடிக்கிறவங்க சரக்கு விற்றவனை பிடிச்சாங்களா, கஞ்சா விற்றவனை பிடிச்சாங்களா நிறைய பேர் பேசுகிறாங்க, நான் பேசலை. இதில் என்ன சர்ச்சைக்கு உள்ளானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஃப் வாசன் மேலே கேஸ் வந்து இங்கே போடுறது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக பிஎம்க்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு மெயில் பண்ணியிருக்காங்க. டிடிஎஃப் வாசன் ஹே ஏக் பை பையா ஹே சேல்ஸுக்கே எக்ஸாஸ்டர் ஹேன்னு சொல்லி ஒரு மெயிலை போட்டு விட்ருக்கானுங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் பிரச்சாரம் பண்ணி ரொம்ப பிஸியாக இருக்கார். பட் எப்போ வந்து டிடிஎஃப் வாசனோட நேம் அண்ட் ஸ்ட்ரீக் உடையுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிபி முத்து கேஸ்லேருந்து தொடர்ந்து உடையுது. அவரோட பேசக்கூடிய பல வார்த்தைகளும் சர்ச்சைக்குள்ளாகுது. இப்படியா பிரபலமான யூடியூபர்ஸ்லாம் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் தான். ஸோ நம்பர் ஒன்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டு இருக்கும், டானுக்கெல்லாம் டான் இந்த பில்லா தான் அப்படின்னு. ஸோ இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ கேஸ் வாங்குறவங்க. நம்ம அண்ணன் ஒருத்தர் அப்பயே கேஸ் வாங்கி அவரோட பேரெல்லாம் ரொம்ப அடிபட்டு லாக்டவுனில் அவருக்காக ஒரு ஆர்மியெலாம் கிரியேட் ஆச்சு. இந்த one and only PUBG Madan brother. So PUBG Madan அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் வந்து லேடிஸை திட்டினா அதை திட்டினா இதை திட்டினா பேசுவாங்க. பட் அதை வந்து கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா லாக்டவுனில் முதல்ல எல்லாமே அதிக அளவில் பப்ஜி விளாட ஆரம்பித்தாங்க, ஃப்ரீ ஃபயர் விளாட ஆரம்பித்தாங்க. ஸோ பப்ஜி விளாண்டதுக்கு ஒருத்தனை ஏன்டா அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி உள்ளே போய் கண்டனை பார்த்தா தான் பப்ஜி விளாடும்போது பேசி வந்துடுமா, அவனை போடுறாடே பூமாலை அவனை போட்டு அப்படியே அந்த லூட்டர்ரா அவனை போட்டு வர டே அவன் ஹிந்திக்காரன் நினைக்கிறேன் அவனை அடிச்சு விட்றான்டா நினச்சி பேசும்போது தான் அவனையும் தமிழ்காரனாக இருப்பான். ஸோ இவ்வளோ விஷயம் ஃபன்னாக விளாடுறதான் பார்த்தீங்கன்னா ஒரு பப்ஜி கேமாக இருக்கும், நல்லா ஒரு ஆக்ஷன் கேம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி ஒரு விஷயத்தில் வந்து பேசுகிற இடங்கள்லாம் மதனுக்குன்னு ஒரு தனி ஆர்மி இருக்குது, மதனுக்கு ஒரு ஸ்குவாட் இருக்குது, எப்பயுமே அவங்க கூட தான் விளாட்றாரு. அது விளாண்டதுக்கப்புறம் அதை ஒரு ரெக்கார்டும் பண்ணி யூடியூப்பில் வீடியோவும் போடுறாரு. அதில் அவர் பேசின வார்த்தைகள் ஆபாசமாக இருக்குது, பொம்பளை பிள்ளைங்களாம் பொட்டாச்சி அது இதுன்னு திட்டுறான்னு சொல்லியான ஒரு விஷயங்கள்லாம் போட்டிருந்தா யூடியூப் ஒரு சென்சார்லெஸ்ங்கிறதான் அப்போ எல்லாருக்குமே கான்சென்ட்ரேட்டில் இருந்த ஒன்று. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா பப்ஜி மதன் மேலே கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு உள்ளே கொண்டு வைக்கிறாங்க, போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, அவரை தேடுறோம்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி உள்ளே போ கொண்டு போய் போட்டு அடி அடின்னு அடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ஜி மதன் ரிலீஸ் ஆகி வெளில வரும்போதெல்லாம் பப்ஜி மட்டும் தான் வந்து மதனை காணோம், எங்கப்பா மதன்ற அளவுக்கு அவ்வளோ டேஞ்ச் அவ்வளோ மோசமாக அவர் வெளியில் வந்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீ ஆடி கார் வச்சிருக்க, சொகுசு கார் வச்சிருக்க, உன்ட்ட இவ்வளோ காசு இருக்குது ஏது அப்படின்னா அவங்க ஒய்ஃப் வேலை பார்க்குறாங்க, இவர் வேலை பார்க்குற அதை தாண்டி இந்த கேமிங்கில் சம்பாதிக்கிறோங்கிற எவ்வளோ இன்கம்க்கான சோர்ஸை காமிச்சுமே பப்ஜி மதனை யாரும் விட்டுற மாதிரி இல்லை. பொதுப்படையில் அதிகமாக பேசுகிறாங்க. யாருனே தெரியாமல் இருந்த ஒருத்தவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ஜி கேம் மூலமாக கொஞ்சம் யூடியூப்ல ஃபேமஸ் ஆகி வராரு. அதுக்கப்புறமா ஜெயிலில் பிடிச்சி போட்டு அவரோட வாழ்க்கையை காலி பண்ணிடுறாங்க. இன்னைக்கு பப்ஜி மதன் எங்கே இருக்காருன்னு தெரில. ஸோ இந்த ஒரு மூணு விஷயம், இந்த ஒரு விஷயம் இருக்கா. இந்த விஷயத்துல முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதன் கௌரி நமக்கு தெரியும்ல, அவர் வந்து நிறைய விஷயத்தை இன்ஃபார்மாக போடுவார். அவரே சொல்லியிருக்காரு, அவரோட வீடியோ தூக்கி யாராவது போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பேன், ஏன்னா நான் சம்பாதிக்கிறத நான் வீடியோ போடுறேங்கிறத மதன் கௌரி ஒத்துக்கிறாரு. டிடிஎஃப் வாசனமே ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு ஸ்ட்ரைக் அடிக்க மாட்டார், குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் அடிப்பார். ஆனால் மதன் யார் எது கேட்டாலும், அதாவது பப்ஜி மதன் பப்ஜி மதன் வந்து நான் உங்கள் வீடியோ போட்டுக்கலாம்னா போட்டுக்கப்பா, என்னை வச்சு நீயா சம்பாரிச்சுக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவார்ல. ஸோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது பப்ஜி மதன்ட்ட. நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பப்ஜி மதன் என்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்களோ அதுலேருந்து யூடியூபர்ஸ்லாம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே நிறைய விஷயங்கள் உள்ளே வந்துருச்சு. இப்படியா பப்ஜி மதன் தான் நம்பர் ஒன்ல இருக்கார். கேமர்ஸை கண்டென்ட் கிரியேட்டர்ஸை தாண்டி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் அரெஸ்ட்டுக்கு அப்புறமா யூடியூப்பில் எடுக்கிற இன்டர்வியூக்குமே நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆங்கர் மேலே தான் வந்து அக்யூஸ்ட் ஒன்று கேஸ் போடுங்கிற மாதிரி தான் நிறையா சொல்லிட்டாங்க. இதுலேருந்து நமக்குலாம் ஆங்கரிங் மேலே பயமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தியேட்டர்லையும் சரி, தியேட்டரில் நிறைய கருத்துக்கள் வந்தது. இப்போ கருத்துக்கள் சென்சார் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா டெலிவிஷன்ஸில் ஒரு கருத்து சொல்ல முடியல, ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல முடியலன்னா யூடியூப் பயங்கர ஃப்ரீடம் இருந்தது. ஏன்னா யூடியூப் வந்து ஓனரு அமெரிக்காக்காரன், அவன் தான் விதிக்கணும் எது சென்சார்னு. ஆனால் அதுலேயும் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் உள்ளே வந்து இதை தான் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கிறாங்கல்ல. ஸோ அது எதிர்காலத்தில் எங்கே போய் முடியும் தெரில. ஸோ இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு எந்தெந்த யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து அதிக அளவில் சர்ச்சைக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி தான் இனிமேல் வந்து காணாமல் போன யூடியூபர்ஸு, யூடியூபர்ஸ் செய்த ஸ்கேமு, யூடியூபர்ஸ் பண்ண மிஸ்பிஹேவ், அன்எக்ஸ்பெக்டடாக அந்த யூடியூப் லீக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு எது மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டிங் கிளிக் பண்ணிக்கோங்க.